வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கௌரி கேட்கிறேன். தட்டை வடை அல்லது பருத்தித்துறை வடை என்று சொல்வார்கள். இந்த ரெசிபி வந்து ஃபுல் ரெசிபி வந்து Gowri Kitchen Canada பிளாக்ல வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது ஃபுல் ரெசிபி பார்க்க விரும்பினால் என்னுடைய YouTube channel name Gowri Kitchen Canada vlog, அந்த சேனலுக்கு விசிட் பண்ணி பார்த்து மகிழுங்கள். இலங்கை மக்களினால் மிகவும் விரும்பி சாப்பிடப்படும் பருத்தித்துறை வடை ரெசிபி. இலங்கையில் நீங்கள் எந்த டீ கடைக்கு போனாலும் பருத்தித்துறை வடை இல்லாமல் இருக்காது. மிகவும் ஆரோக்கியமும் சுவையும் நிறைந்த ஒரு ரெசிபி. இந்த ரெசிபியை நீங்கள் பார்த்து மகிழ விரும்பினால் என்னுடைய சேனலுக்கு விசிட் பண்ணிக்கொள்ளுங்கள். என்னுடைய சேனலை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிற எல்லா உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.